வணக்கம். இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் தானம்பட்டி என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிருஷ்ணகிரியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் உள்ள ஃபாரஸ்ட் ஏரியா ஃபுல்லாக. மோட்டார் வந்து 1100 வாட் BLDC மோட்டார் open வேலுக்கு 2 இன்ச் டெலிவரி. கிணறு ஆழம் 50 அடி இருக்குது. கிணறுல தண்ணி கிடையாது, பக்கம்தான் இருக்குது கிணறு. கிணத்துக்குள்ளே ஒரு போர் ஒரு 120 அடிக்கு போட்டிருக்காங்க. அந்த போர்லேருந்து தண்ணி பொங்கி வந்து மேலே அப்படியே கிணறுல நிறையுது தொட்டி மாதிரி. ஆயில் இன்ஜின் வச்சுருக்காங்க, 6 HP oil engine. ஒரு 5 வருஷமாக யூசேஜே இல்லாமல் இருக்குது. டீசல் ஊற்றி சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி இங்கேருந்து ஒரு 1500 அடி தூரம் 3 இன்ச் பைப்பில் போகணும். இன்னும் பைப் லைன் கனெக்ட் பண்ணல. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பாறை தான். ஒரே பாறையாக பாருங்கள், மலை எவ்வளோ பெருசு இருக்குன்னு. எல்லாமே பாறை தான். குழியுமே தண்ணி ஊற்றி தான் தோண்டணும். 6 மணிக்கே சைட்டுக்கு வந்துட்டோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஒரு 400 அடி தூரத்தில் அந்த வீட்டுக்கு போயிடலாம். ஆனால் ஃபுல்லாகவே பாறை, குழி தோண்ட முடியாது பைப் பதிக்க. அதனால் பாறை எங்கேலையோ அங்கெல்லாம் வளைச்சி வளைச்சி ஒரு 1500 அடி தூரத்துக்கு வந்து 3 இன்ச் பைப் பதிச்சிருக்காங்க. அப்பயே பதிச்சிருக்காங்க பாதி, இப்போ பாதி பதிச்சிருக்காங்க. 3 இன்ச் வேண்டாம், 2.5 2 பதிக்க சொல்லியிருந்தோம். இல்லை 3 தான் இருக்குது ஆல்ரெடி, அதிலேயே கண்டினியூ பண்ணிக்கிறோன்னுட்டாங்க. 1500 அடி தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பைப் பதிச்சிட்டாங்க. 1500 அடி தூரம் தண்ணி போயிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 3 இன்ச் பைப் இது 2லேருந்து 3 கனெக்ட் பண்ணி விட்டாங்க. தண்ணியோட ப்ரெஷர் காலையில் ஒரு 9 மணிக்கு நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. இது இன்டர்னல் கண்ட்ரோலர் தான், எக்ஸ்டர்னல் கிடையாது. ஒன்லி MCB மட்டும்தான் வரும். ஃபுல்லாக வறட்சி இந்த ஏரியா. ஆனால் தண்ணி கிணத்துல அந்த போர்வெல்லேருந்து தண்ணி பார்த்திங்கன்னா பொங்கி வந்துக்கிட்டு இருக்குது. அது இப்போ பாசி பிடிச்சிருக்கிறதுனால கிளியராக தெரியல. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சிடுச்சு. மேலே கிராஸ் கட்டிங் போட்டு பேனல் ஏற்றிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக இங்கே வச்சுருக்கோம் பக்கத்தில். 540 what Waaree brand mono அப்கட்டு தான். 16 ஆம்ஸ் DC MCB breaker. Hose ஒரு 85 அடி இருக்குது. இங்கேருந்து அங்கே முன்னாடி போய்ட்டு தண்ணி குதிச்சிருக்கு. தண்ணி நல்லாவே குதிச்சிட்ருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொட்டி கட்டியிருக்காங்க. இங்கே தொட்டிலையும் இங்கே ஒரு 10 சென்ட் வயல் இருக்குது. இதுக்கு பாசனம். மழை வந்து பார்த்திங்கன்னா 3 மணி ஆனால் அந்த மலை மறைச்சிக்குமா சோலார். இந்த இடத்துல நிழல். இந்த ஏரியா ஃபுல்லாகவே 3 மணிக்கு மேலே வெயில் கிடையாதுன்ட்டாரு. சோலார் ஓடினாலும் 3 மணி வரைக்கும் தான் ஓடி ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அந்தளவுக்கு தான் இருக்கும். 3 மணிக்கு மேலே சுத்தம் வரைக்கும். கரடி மலை இதனோட பேர். ஒரே பாறையாக இருக்குது. மேலே கோயில் இருக்கும் போல், பெருமாள் கோயில். கரடி மலை. தண்ணி ஃபுல்லாகவே பாசியாக இருக்குது. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் 12 மணி. 2 அடி ஆழத்தில் குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு. பைப் லைனும் கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் குதிக்கிற மாதிரி இங்கே ஃபுல்லாக ப்ளம்பிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்தாச்சு. உங்களுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இங்கே ஒரு கேட்டை வச்சிருச்சு. இங்கே ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1500 அடி தூரம் சொல்லியிருந்தாங்களா, அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த ரெட் கலர் ஒரு துணி இருக்கும், அந்த இடத்துல போயிட்டு லெஃப்ட் அடிச்சு ஒரு பா ஷேப்பில் போகுது. அப்படியே போயிட்டு அந்த தென்னை மரத்தான வளைஞ்சு அப்படியே சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி போகிற சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
மோட்டார் 1100 what BLDC. Head வந்து பார்த்திங்கன்னா 30 metre. Water 17,000 litre per hour. Motor ரன்னிங்கில் தான் இருக்குது. 1500 அடி தூரம் 3 இன்ச் டெலிவரியில் எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாரி பிராண்டு தான் பேனல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே கம்ப்ளீட் டேப் பண்ணியாச்சு. பயங்கரமான வெயில். டைம் 12 மணி. இன்னொரு 3 மணி நேரம் தான். அதுக்கப்புறம் இந்த மழை மறைச்சிடும் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக. பெரிய வட்ட பாறை. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க பார்ப்போம். 3 இன்ச் பைப்பில் தண்ணியோட டெலிவரி ஒரு 500 அடி தள்ளி ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். நல்லா ஃபோர்ஸாக வந்துக்கிட்டு இருக்குது. வாய்க்கா பசங்க நல்லாவே சப்போர்ட் பண்ணோம். முன்னாடி போயிட்டு என்ன ப்ரெஷரில் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அந்த தென்னை மரத்துலேருந்து இந்த பக்கம் ஒரு 500 அடி வருது. மலை இங்கே இருக்குது. இது ஒரு 1000 அடி டிஸ்டன்ஸில் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓப்பன் பண்ணுறேன். 3 இன்ச் பைப்பு தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்குது. 3 இன்ச்சில் 1000 அடி டிஸ்டன்ஸில் 1500 அடியில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், போய் பார்த்துக்கலாம் தாராளமாக. ரேட் கமெண்ட் பண்ணி கேட்குறன்ற அவசியம் கிடையாது. வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் முழுசாக வீடியோ பார்த்தாவே தெரியும். சும்மா ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் பார்த்துட்டு திரும்ப கமெண்டில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர், இது என்ன அது என்னன்னுட்டு. முழுசாக பார்த்தா தெளிவாக புரிஞ்சிக்கலாம். Okay, bye.